வணக்கம். இன்று ஆகஸ்ட் மாதம் 5ஆம் தேதி Natrinai யின் சரித்திரம் தொட்ட சம்பவங்கள் நிகழ்ச்சிக்காக திருச்சியிலிருந்து வெங்கட். 1583ஆம் ஆண்டு சர் ஹம்ப்ரி கில்பர்ட் வட அமெரிக்காவில் இங்கிலாந்துக்கான முதலாவது குடியேற்ற நாட்டை செயின்ட் ஜோன்ஸ் நியூ பவுண்ட்லாந்தில் அமைத்தார். 1806 இலங்கையில் முகமதியர்களுக்கான திருமண சட்ட விதிகள் அரசியல் நிர்ணய சபையில் ஏற்றுக்கொள்ளப்பட்டன. 1862 அமெரிக்க உள்நாட்டுப் போர். கூட்டமைப்பினர் லூசியானாவில் மிசிசிப்பி ஆறு வழியே அமெரிக்க படைகளை விரட்டினர். 1884 விடுதலை சிலைக்கான அடிக்கல் நியூயார்க் துறைமுகத்தில் பெட்லோ தீவில் நாட்டப்பட்டது. 1914 ஐக்கிய அமெரிக்காவும் பனமாவும் கூட்டாக பனமா கால்வாய் ஒப்பந்தத்தில் கைச்சாத்திட்டன. 1940 இரண்டாம் உலகப் போர். லாத்வியா சோவியத் ஒன்றியத்துடன் இணைக்கப்பட்டது. 1944 போலாந்து தீவிரவாதிகள் அங்கு செயற்பட்டுக் கொண்டிருந்த ஜெர்மனிய தொழிற்பண்ணையொன்றில் இருந்து 348 யூதர்களை விடுவித்தனர். 1962 17 மாத தேடுதலின் பின்னர் நெல்சன் மண்டேலா கைது செய்யப்பட்டார். இவர் 1990 வரை விடுவிக்கப்படவில்லை. 1962 அமெரிக்க நடிகை மர்லின் மன்ரோ லாஸ் ஏஞ்சலிஸில் உள்ள அவரது வீட்டில் மர்மமான முறையில் இறந்து கிடக்க காணப்பட்டார். 1963 ஐக்கிய அமெரிக்கா, சோவியத் ஒன்றியம், ஐக்கிய ராஜ்யம் ஆகியன காற்று மண்டலம், விண்வெளி மற்றும் நீருக்கடியில் அணு சோதனைகளை நிறுத்த உடன்பட்டன. 1989 நிக்கராகுவாவில் இடம்பெற்ற பொது தேர்தல்களில் சண்டினிஸ்டா வெற்றி பெற்றது. 2003ஆம் ஆண்டு இந்தோனேஷியாவின் ஜகார்த்தாவில் மரியட் உணவு விடுதியில் இடம்பெற்ற குண்டு வெடிப்பில் 12 பேர் கொல்லப்பட்டு 150 பேர் காயமடைந்தனர்.
இனி பிரபலங்கள் இதே நாளில் தங்கள் பிறந்த நாளை கொண்டாடுகின்றனர். அவற்றை இப்பொழுது நாம் பார்ப்போம். 1898ஆம் ஆண்டு கும்பகோணம் ராஜமாணிக்கம் பிள்ளை, வயலின் இசைக்கலைஞர். 1930 நீல் ஆம்ஸ்ட்ராங் சந்திரனில் காலடி வைத்த முதல் மனிதர். 1968 நளாயினி தாமரைச்செல்வன், ஈழத்து எழுத்தாளர். இனி இதே நாளில் பிரபலங்கள் மறைந்த தினமாக அனுசரிக்கப்படுகிறது. அவற்றை இப்பொழுது நாம் பார்ப்போம். 1962 மர்லின் மன்றோ, அமெரிக்க நடிகை. 1991 சுயிச்சிரோ ஹோண்டா, ஹோண்டா நிறுவனத்தின் ஸ்தாபகர். நன்றி, வணக்கம்.